தாமிரபரணி ஆற்றுப்பாலம், கோபாலசமுத்திரம். இப்போ ஆணையர்குளம் சர்வே முடிஞ்சு இப்போ சுத்தமல்லி போய்கிட்டு இருக்கேன். இது கோபாலசமுத்திரம், தாமிரபரணி ஆறு, எல்லாம் வயல், வாய்க்கால், குளம். ஆனாலும் கீழே கருங்கல் பாறை. கீழே அந்த சுத்தமல்லி பரம்பு மட்டும் தண்ணி வரக்கூடிய இடம். சுத்தமல்லி பரம்பு அதனுடைய ஒரு சைடு சரிவில் வந்து நிறைய தண்ணி வரும். இப்போ பார்க்கக்கூடிய இடம் சுத்தமல்லி பக்கம்னு சொன்னாங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன் அங்கே போன பிறகு தான் தெரியும். இது சுத்தமல்லி விளக்கு, அது வந்து பேட்டை சேர்மாதேவி போகக்கூடிய சாலை. நான் இருக்கிறது நரசிங்கநல்லூர் சாலை, கோபாலசமுத்திரத்துக்கும் போகும். நான் வந்தது கோபாலசமுத்திரம் வழியாக வந்திருக்கேன். இப்போ இந்த பரம்பு, இந்த ரோடு இருக்கிறதே பரம்பு, சுத்தமல்லி பரம்புடைய உச்சி பகுதி. இதுக்கு இந்த தென்மேற்கு திசையில் தண்ணி வந்துடும். தென்மேற்கு திசையில் ஆழமாக முந்நூறு நானூறு அடி ஆழம் போர் போல் போட்டாலும் தண்ணி வந்துடும் கீழே ஆழம் போக போக. ஆனால் இந்த பரம்பு இதுக்கு கிழக்க வடக்க போர்வெல் போட்டால் தண்ணி வராது. ஒரு வீட்டுக்கு தேவையான அளவு தண்ணி கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா இது உள்ள சீனிக்கல் பாறை. இந்த சீனிக்கல் பாறை உட்சரிவுங்கிறது தென்மேற்கு திசையை நோக்கி உட்சரியும். இந்த பாறை அமைப்பு வந்து வடமேற்கு திசையில் போகுது. வடமேற்கு தென்கிழக்கு திசையில் போய்கிட்டு இருக்கோம். இந்த லைன் இப்போ நான் நின்றுக்கிட்டு இருக்கிற இடத்துலையும் தண்ணி வரும். இதுக்கு தென்மேற்கு திசையில் ரொம்ப ஆழத்தில் நிறைய தண்ணி வரும். வடக்க கிழக்க அவ்வளோவா தண்ணி வராது. ஏன்னா அது சாரணக்கேட்டு கருங்கல் கடினப்பாறை. இது பார்க்க வேண்டிய இடம் வந்தாச்சு. இது சுத்தமல்லி ஊருக்கு ஜஸ்ட்டு இதான் சுத்தமல்லி ஊர். ஊரை ஒட்டி உள்ள இந்த இடம். இது வந்து எப்படியும் ஒரு ஐம்பது சென்ட்டுக்கிட்டே இருக்கும். இது இடம் எவ்வளோ இடம்?
என்ன சார்?
இடம் எவ்வளோ இடம்?
கரெக்டாக முப்பத்தாறு சென்ட் சார்.
ஆ முப்பத்தாறு சென்டா? சரி, முப்பத்தாறு சென்ட் இடம்.
ஆமாம் சார்.
சாருக்கு நான் ஏற்கனவே பார்த்து கொடுத்தேங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கோம்?
எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினஞ்சுல எண்பது பார்த்தீங்க. அப்போ அப்போ அந்த பெரிய பாக்ஸு
இப்போ ஓகே, அது செய்துங்க. ஆமாம், அது எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வேன்னு பேர்.
ரெண்டு ஆள் கம்பி அடிக்கணும், அப்புறம் தூ பிடுங்கணும்.
தூக்கணும் அதுக்கு பேர் எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி மெத்தடு.
அந்த மாடல் தண்ணி. ஆ
Seydunganallur polytechnic பக்கத்தில் இடமா?
பள்ளியிலேருந்து நேராக மேற்க வரணும் தோட்டத்துக்கு.
தோட்டத்துக்கு பார்த்து கொடுத்தேன்.
ஆமாம் சார், மூன்றரை ஏக்கர் தோட்டம் அப்போ பார்த்து கொடுத்தீங்க.
மூன்றரை ஏக்கர் தோட்டம்.
அதுக்கப்புறம் எனக்கு கீழ் பக்கம் அவருக்கு கோடையில் அவருக்கு ஒரு பையனுக்கு பார்த்தீங்க.
ஆ
ஆனால் சொல்லிட்டீங்க கம்ப்ரஸருக்கு தான் ஓடும்னு சொன்னீங்க.
ஆ ஆமாம், சரி.
வேறு அதுக்கு அடுத்தால இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவர் அந்த சைல்டு ஸ்கூல் வேலைக்கு பார்த்தீங்க.
ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளே அந்த சைல்டு ஜீசஸ் ஸ்கூலு. ஆமாம், அந்த தென் சரியான தண்ணி அது.
அது நல்ல தண்ணி. ஆமாம், ம் ஆமாம், அது சூப்பர் தண்ணி சார்.
நானே எதிர்பார்க்கல, அவ்வளோ தண்ணி அது. ஆழத்தில் நானூறு அடிக்குள்ளேயே ஏதோ ஆ நல்லா ஓடுது இல்லை?
இல்லை எனக்கும் ஏன் போருமே இப்போ இன்னும் அடி எரியுதுல்ல. மூணு ஹெச்பி மூணு ஹெச்பி மூணு இன்ச்சு ஓஸு.
வெரி குட், அதான் வேணும். அதாவது விஞ்ஞான முறை ஆய்வு வந்து நூற்றுக்கு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ஏழு சதவீதம் ஃபெயிலியர் ஆகாது.
ஆ
நம்ம மனித தவறுகளால், அந்த இட அமைப்பினுடைய ஏதாவது ஒரு இது நம்ம அறியாத ஒரு தவறுகள்னால தான் ஒரு மூணு பர்சன்டேஜ் ஏழு பர்சன்டேஜ் ஃபெயிலியர் ஆகுமே ஒழிய, மற்றபடி விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு அது எந்த டெக்னாலஜியாக இருக்கட்டும், அது தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே சக்ஸஸ் ஆயிரும்.
ஆ ஆ ஆ ஆ ஓ சரி சரி.
இது வந்து சுத்தமல்லி ஊர் தானே?
ஆமாம், இது சுத்தமல்லி கிராமம் சார்.
சுத்தமல்லி கிராமத்தில் உள்ள இடம்.
ஆமாம்
இப்போ இது முதல் ஸ்கேன். வடகிழக்கு மூலையிலேருந்து இங்கிட்ட ஒரு நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்துக்கு அளந்து அளந்து அங்கே வச்சுருக்கோம்.
ஆமாம் சார். ஆமாம், நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்தில் அங்கே வச்சுருக்கேன்.
இது முதல் ஸ்கேன் நடக்க போகுது.
ஆ சரி.
இங்கே வந்து தண்ணி வந்து சார் மேலே வந்துடும். அந்த பரம்பு இருக்குது பாருங்கள், சுத்தமல்லி பரம்பு, பரம்பை ஒட்டி தெ தென் மேற்கு திசையில் நிறைய ஆழத்தில் தண்ணி வந்துடும்.
ஆமாம். ஆ ஆ சார் உங்களுக்கு இதுக்கு அடுத்த வாய்க்கா இல்லை, இதில் கீழே தண்ணியை பாருங்க, அவ்வளோ கிடக்குல.
இப்போ ரொம்ப ரொம்ப தூரம் தள்ளி உள்ளே வந்துட்டோம். ஆமாம், இது வாய்க்கால், இங்கிட்டு வயல், அங்கிட்டு ஆறு எல்லாம் பக்கத்தில் இருக்கும்.
இது இது வயல், வயலுக்கு அடுத்தால அந்த வாய்க்கால், அந்த பணம் தெரியுது வாய்க்கா.
ஆமாம், ஆ எல்லாம் இருந்தாலுமே இது மே மேலே தண்ணி கிடக்குல்ல, கீழே கருங்கல் பாறை இருக்கும்.
ஆமாம், மேலே கிடக்கு தண்ணி. இருந்தாலும் என்னென்னா நான் கிணறு வந்து ஆமாம் சார். ஓ சரி சரி சரி.
இந்த லைன் ஃபுல்லாக, ஏன்னா இந்த ஏரியாவில் பாறை இப்போ வடமேற்கு தென்கிழக்கு.
ஓ சரி.
இந்த சுத்தமல்லி பரம்பு மட்டும்தான் நிலத்தடி ஆறு மாதிரி செயல்பட்டு நிறைய தண்ணி வரக்கூடிய இடம்.
அது ஆ
இது ஃபுல்லாக கருங்கல் பாறை கீழே.
கீழே என்ன சார்?
இது ஃபுல்லாக இந்த கிடக்கெல்லாம் கருங்கல், அது வெளியிலேருந்து கொண்டு வந்தது தான்.
இது வந்து நாங்கள் பிளாட்டு.
ஆனால் இந்த மாதிரி கருங்கல் பாறை தான் இங்கே இருக்கும்.
ஆமாம். ஓ சரி.
ஏன்னா இந்த லைன் ஃபுல்லாக மிக மிக கடினமான பாறை.
ஆ
இதுக்கு ரொம்ப தூரத்தில் கருங்கல் கோரிலாம் இருக்குது.
அப் ஆமாம், கல்லூர் இருக்குது.
கல்லூர்னு ஊர் இருக்குல்ல, அந்த கல்லூர் சாதம் தான் இது. அந்த ஊர் பேரே கல்லூர்.
ஆ ஆமாம்.
அந்த கல்லூருக்கு நேராக வடமேற்கில் கோரி இருக்குது. அந்த சரம் தான் இங்கே வரும்.
ஆ ஆமாம். ஆ
சரி, நம்ம இந்த லைனில் இப்போ ஸ்கேன் பண்ண போகிறோம். இதில் இருக்கிற பெஸ்ட் இடம் என்னென்னு தெரிஞ்சிடும்.
ஆட்டு சார்.
போகிறது நானே எனக்கு என்ன பத்தி தெரியும் சொல்லிட்டு.
நாட்டாம தான் இன்னைக்கு இருக்கும்.
நம்ம இது தெரியாத தெரியாத கோயில் எல்லாம் ஆட்டம் போட்டேன். ஆட்டது மாதிரி தான் அவன் தான் போடணும்.
இப்போ டிரான்ஸ்போர்ட்டர் கருவி அங்கே கிழக்கு இருக்குது. இது ரிசீவர் கருவி. நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த் வச்சுருக்கோம். நாற்பது மீட்டருக்குள்ள உள்ள ரிப்போர்ட் என்னங்கிறது தெரிஞ்சிடும். இன்னொரு பத்து நிமிஷம் ஆகும். இதில் கிணறு, இதுதான் கிணறு. இதில் நீர் மட்டம் மேலே இருக்குன்னா ஒரு ஒரு அஞ்சு அடி கிணறு இருக்குமா?
ம், தண்ணி மேலே இருக்கும், மேலே இருக்கும். இல்லை இல்லை, தண்ணி மேலே ஒரு ரெண்டு அடி தான், ஒரு அடி தான் இருக்கணும்.
ஒரு அடி கிரவுண்ட் லெவல்லே கிடக்கு. தர மட்டத்திலே கிடக்குன்னா என்ன அர்த்தம்? கீழே கருங்கல் பாறை இருக்குன்னு அர்த்தம்.
ம்
இருபது அடி பத்து அடி இல்லை பதினஞ்சு அடி கீழே நல்ல கருங்கல் பாறை வந்திருக்கும்.
ம்
அதான் தண்ணி வந்து மேலே கிடக்கு.
ம்
இந்த தரையே ஈரமாக இருக்குது பாருங்கள்.
அதான் இது மழை பெஞ்சு இப்போ முடிச்சிருக்கு என்னப்பா?
அட அந்த கிணறு மட்டத்தில் கிடக்கு த ஆனால்
ஆ, தண்ணி உள்ள போகுது.
இது நம்ம சுத்தமல்லி அணைக்கட்டே பாறை மேலே தானே இருக்குது. தாமிரபரணி ஆறு ஃபுல்லாக குவாரியாக தான் இருக்கும்.
ம்
திடீர்னு ஷார்ட் ஆஃப் ஆயிரும். சாவி மாத்திரம் கரெக்டாக போட்டு ஸ்டார்ட் பண்ணு.
சரியா?
அடுத்த பத்தாம் நிமிஷத்துல கிணத்த காய வச்சுருவோம்.
ம் இது முதல் ஸ்கேன் முடிஞ்சுது. ஹே அந்த ப இது இது முதல் ஸ்கேன் முடிஞ்சுது. நீர் மட்டம் தரமட்டத்தில் இருக்குது. கீழே பதினஞ்சு அடி இருபது அடி கீழே ஃபுல்லாக ஒரே முடிவற்ற கருங்கல் பாறை. போர்வெல் போட தகுதி இல்லை. இந்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் அதான் சொல்லுது. ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் கிணறு முப்பது அடி ஆழம் கிணறு மட்டும் அடிக்கலாம். மற்றபடி ஃபுல்லாக கருங்கல் கடினப்பாறை. இது இருக்கிற கிணறு தர மட்டத்தில் நீர் மட்டம் இருக்குது. இவங்க இந்த கிணத்தை வச்சே இந்த விவசாயம் பண்ணிடலாம். இந்த முப்பத்தஞ்சு சென்ட் இடத்துல புதுசாக இவங்க கிணறுன்னு ஒன்று அமைக்க வேண்டாம். இது பொது கிணறு அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் தனக்குன்னு ஒரு தனிப்பட்ட முறையில் போர் கிணறு இருந்தால் நல்லதுன்னு நினைக்காரு. ஆனால் இந்த பகுதி வந்து நிச்சயம் க போர்வெலுக்கு சூட்டபுள் ஆகாது. ஒரு முப்பது நாற்பது அடியாவது சிதைப்பாறை வரணும். ஆனால் அந்த கிணறுடைய தன்மையை பார்க்கும்போது இருபது அடிக்கிலே கருங்கல் பாறை இருக்க தான் வாய்ப்பு. ரிப்போர்ட்டும் அதை தான் சொல்லுது. பதினஞ்சு அடிக்கிலே கருங்கல் பாறை இருக்கிறதா ரிப்போர்ட் வந்திருக்காங்க.
ஆ வரட்டும் வரட்டும், வெளியே இருங்க.
இது ரெண்டாவது நாற்பத்தஞ்சு மீட்ரு லென்த்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. டிரான்ஸ்மிட்டர் கருவி மேற்க இருக்குது. அந்த கிணறு இருக்குது. அந்த கிணத்து பக்கத்துலேயே டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. அங்கேருந்து இது கிழக்கு நோக்கி லென்த்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நாற்பது மீட்ரு கவர் ஆயிரும். ஸோ இந்த இடத்தினுடைய வடபகுதி ஃபுல்லாக என்ன போர்வெல் போட தகுதி இருக்கா இல்லைங்கிறது தெரிஞ்சிடும். முதல் ஸ்கேனில் போர்வெல் போட தகுதி உள்ள இடம் எதுவுமே இல்லை. அந்த கிணத்துல தர மட்டத்தில் தண்ணி கிடக்கு. ஸோ அந்த கிணத்துலேயே பதினஞ்சு அடி இருபது அடிக்கெல்லாம் கண்டிப்பாக கருங்கல் பாறை தான் இருக்கும். இந்த ரிப்போர்ட்டில் அந்த கிணத்தினுடைய தன்மை என்னங்கிறது தெரிஞ்சிடும். இது இடத்தினுடைய தெற்கு ஓரத்தில் இது மூணாவது ஸ்கேன் நடக்குது. மேற்க தான் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. இங்கே ரிசீவர் கருவி இருக்குது. நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, நாற்பது மீட்டருக்கு நமக்கு ரிப்போர்ட் வந்துடும். நூற்றி முப்பது மீட்டர் ஆழம். ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். முதல் ஸ்கேனை விட அது கொஞ்சம் பெட்ரு. ஆனாலும் முப்பது அடிக்குள்ளே உள்ள தண்ணி தான். வாய்க்கால் ரோட்டிலேருந்து எவ்வளோ தூரம் தள்ளி கிடக்கு?
என்ன இதான் வாக்கியா? இந்த
நூறு மீட்ரு.
ஆ
நூறு மீட்டர் வந்தாரில் குமார், இது நாற்பத்தஞ்சு ரெண்டு கேப் தான் நூறு
சரி.
மூணாவது ஸ்கேன் முடிவில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இதில் கிழக்கு ஓரத்தில் அந்த கம்பி நட்டி வச்சுருக்கோம். அதுதான் பெஸ்ட்டு பாயிண்ட்டு. அதில் தான் ஃபஸ்ட்டு போர்வெல் போட்டு பார்க்க சொல்லியிருக்கேன். முப்பத்தஞ்சு அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான். முப்பத்தி அஞ்சு அடி ஆழத்துக்குள்ளே அஞ்சு அடிக்கு கீழே தண்ணி வர ஆரம்பிச்சிடும். முப்பத்தஞ்சு அடி ஆழத்துக்குள்ளே வரக்கூடிய தண்ணியை எக்காரணத்தை கொண்டு அடைக்கக்கூடாது. அந்த தண்ணி தான் அதை ஸ்டோர் பண்ணுறதுக்காக எத்தனை அடி ஆழம்னாலும் ஸ்டோரேஜுக்காக போர்வெல் போட்டுக்கலாம். இந்த இடம் கிணறு அமைக்க அருமையான இடம். நீர்மட்டம் அஞ்சு அடிக்குள்ளேயே இருக்குது. கிணறு அமைக்கிறதுக்கு அருமையான இடம்.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. மிக குறைவான நீர்வளம் இருக்குது. பத்து பதினஞ்சு அடிக்கிலே கருங்கல் பாறை வந்துடும். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு முப்பது அடி ஆழம் வரைக்கும் சிதைவு இருக்கும், சுமாரான தண்ணி. மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு தான் பெஸ்ட்டு. முப்பத்தஞ்சு அடி ஆழத்துக்குள்ளே ஓரளவுக்கு தண்ணி நல்லாவே இருக்கும். ஆனால் அதை எக்காரணத்தை கொண்டும் அரெஸ்ட் பண்ணிடக்கூடாது. இந்த இடம் மிகச் சிறப்பானது. வந்து கிணறு அமைக்க மிகச் சிறப்பான இடம். மிக குறைவான இடம் என்பதால் அவர் போர்வெல் போட விரும்புகிறார்.